நீ பரிசுத்தமானவன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக், நீ பரிசுத்தமானவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரன். அதான் அந்த கலிமா. நீ பரிசுத்தமானவன், நான் அநியாயக்காரன் என்று அவர் கூப்பிட்டார். ஃபஸ்தஜப்னா, நாம் அவருக்கு பதில் சொன்னோம். மீன் வயிற்றிலிருந்து வெளியில கொண்டு வந்துட்டோம். ஜக்கரியா நபி குழந்தை இல்லை என்று கண்ணீர் வடித்தார். எங்கிட்ட கேட்டார், கஷ்டத்தை சொன்னார். நான் குழந்தையை கொடுத்தேன். 90 வயசுக்கு பின்னால கொடுத்தேன். அய்யூப் நபி 18 வருடம் சோதித்தோம், அதுக்கு பின்னால் என்னிடத்தில் முறையிட்டார், நாம் அந்த கஷ்டத்தை நீக்கினோம். யூனுஸ் நபி இருளுக்குள்ளே இருந்து அழைத்தார், நாம் கஷ்டத்தை நீக்கினோம். மீனை விட்டு வெளியில கொண்டு போட்டோம். அதுக்கு பின்னால 100 வருஷ காலம் வாழ வைக்கிறான் அல்லாஹ். பல நூறு வருஷம் வாழ்றாங்க. அப்ப சோதனைகளின் போது உடைந்து விடக்கூடாது, நொறுங்கி விடக்கூடாது, என் வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது, அவ்வளவுதான் எல்லாம் அப்படி முடிவுக்கு வந்துடக்கூடாது. நான் என்ன பாவம் செய்தேன், என்ன போய் ரப்பு சோதிக்கிறான் சொல்லக்கூடாது. மாறாக அல்லாஹ் சோதிப்பான், குடும்பத்தை கொண்டு சோதிப்பான், பிள்ளைகளை கொண்டு சோதிப்பான், பேரன் பேத்திகளை கொண்டு சோதிப்பான், வியாதிகளை கொண்டு சோதிப்பான், காசுகளை எடுத்து சோதிப்பான், கொடுத்தும் சோதிப்பான், மரணங்களை நிகழ்த்தி சோதிப்பான். அப்போதெல்லாம் அல்லாஹ் நான் தப்பு பண்ணிட்டேன், அல்லாஹ் நான் பாவிதான், அல்லாஹ் நான் பலகீனமானவன், அல்லாஹ் இந்த கஷ்டத்தை ஒன்ன தவிர யார்ட்ட சொல்றது மட்டும் சொன்னால் போதும், அவன் நீக்குவதற்கு தயார்.